Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மூன்று மாதத்துக்கு சைட் டிஷ் பிரச்சனை, குழம்பு பிரச்சனை இல்லாத அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் தக்காளி வச்சு ஈஸியாக சிம்பிளாக பண்ண போகிறோங்க. ரொம்ப எளிமையாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளியில் தான் செய்ய போகிறோங்க. தக்காளி இந்த டைமில் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இந்த டைமில் மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. விலை சீப்பாக இருக்கிற டைமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு பத்து தக்காளி எடுத்துருக்குறேங்க. தக்காளி பார்த்திங்கன்னா கொல கொலன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கல் மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி தக்காளி எடுத்து காம்பு பகுதியை எடுத்துகிட்டு நடுவில் இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் போட்டு எடுத்துக்கோங்கங்க. நடுவில் பார்த்திங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் மாதிரி போட்டிருக்கோம், கீரல் போட்டிருக்கோம். அது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். தக்காளியில் தோல் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா நடுவில் அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ நம்ம ந நறுக்குன தக்காளியெல்லாம் இட்லி குண்டாலாம் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளியை வேக வச்சு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஒரு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறோம். இது அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாலே போதும். தக்காளி ஈஸியாக குக் ஆகிடுங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. தக்காளி தோல்லாம் நல்லா சுருங்கி சூப்பராக வெந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தோல் உரிக்க வருதுங்க, பார்த்தாலே தெரியும். இது நம்ம ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கைட்டை ஒவ்வொன்றா எடுத்து இல்லை ஸ்பூன்ட்டை எடுத்து தக்காளி இந்த மாதிரி ஒரே பிளேட்டில் வச்சுட்டு நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ சூடாக இருக்குது, அதனால் நான் மெதுவாக தான் உரிக்கிறேன். நீங்கள் நல்லா ஆறிடுச்சுன்னா ரெண்டு கை வச்சு நல்லாவே உரிச்சுக்கலாம். சூடோடு இருக்கிறதுனால நான் அப்படியே ஸ்பூன்ட்டு எடுக்கும்போது நல்லா ஸ்மூத்தியாக இருக்குது. அந்தளவுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வெந்த தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு நம்ம மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. முழுமையாக மசிக்காமல் கொஞ்சமாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அப்போ தான் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும்போது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மசிஞ்சு எடுத்து நம்ம ஊறுகாய் ரெடி பண்ணாலும் நல்லா இருக்காது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தாங்க ஊற வச்சுட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஊறுகாய் இல்லை தொக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றாமல் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரெண்டையுமே சேர்த்துட்டு கலர் மாறாமல் லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க.
ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா இதான் டேஸ்ட்டு. லாஸ்ட்டாக இறக்க போகிற ஸ்டேஜுக்கு முன்னாடி இந்த இதை வந்து பவுட்ரு பண்ணி போடணும். கடுகையும் உளுந்தையும் நல்லா அரைச்சி போடும்போது நல்லா வாசமாக மணமாக இருக்கும். கடுகு உளுந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கு மேலே விட்டால் கருகுன ஸ்மெல் வந்துடும். ஸோ இறக்கிட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாங்க. அதே கடாயில் நான் ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்ல மணமாக இருக்கும் ஊறுகாய். இப்போது நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் லைட்டாக காயவும் பார்த்திங்கன்னா மறுபடியும் அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறாங்க. கடுகு உளுந்து நல்லா வெடித்து வர்ற ஸ்டேஜில் ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. வரமிளகா சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். ஃப்ளேவருக்காண்டி ரெண்டே ரெண்டு வரமிளகாவை மட்டும் இந்த மாதிரி நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு நம்ம தனி மிளகாய் தூளும் சேர்ப்போம். லைட்டாக ஃப்ளேவர் இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டுக்கிறேன். மிளகாய் வத்தல் ஜஸ்ட் வந்து ஒரு பத்து செகண்ட் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கலர் மாறினோடனே வேக வச்சு தோல் உரித்து வச்சு மசிச்சு வச்சுருந்தா தக்காளி சாறை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா நல்லா சுண்ட ஆரம்பிக்கும். தக்காளி சாறு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக ஒரு பத்து போல் பூண்டு நல்லெண்ணெயில் வறுத்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேயே கடுகு சேர்த்தோன்னே நீங்கள் அந்த மாதிரி கூட நான் சேர்த்துக்கலாங்க. ஆனால் நான் ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பூண்டை நல்லெண்ணெயில் வறுத்து சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்க்கும்போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எந்த அளவுக்கு திக்னஸாக கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு திக்னஸாக கரைச்சிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா அது சுண்டி வற்றி ஊறுகாய் மாதிரி தொக்கு மாதிரி வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆகிடும். அதனால் எந்த அளவுக்கு உங்களால் திக்னஸாக அந்த புளிக்கரைச்சல் கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு புளிக்கரைச்சல் கரைச்சிட்டு அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இப்போ தனி மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிடுறேன். ஏன்னா இன்னும் இதை விட நல்லா வற்றி சுண்டி வரும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப மீடியம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் தெறிக்கவும் சான்ஸ் இருக்குது. வெளியிலலாம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தெறிக்கவும் சான்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் அடி பிடிக்கவும் சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாங்க ஊறுகாவை. கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கலந்து கொடுத்துக்கலாம். ஊறுகாய் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் இதை விட பார்த்திங்கன்னா சுண்டி வரும். அதனால அரை ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கோம். இன்னும் சுண்டுனா உப்பு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா ஸோ பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உப்பு அந்தளவுக்கு நிறையா சேர்த்துட்டிங்கன்னா பிறகு இன்னும் சுண்டும் போது இன்னும் ஊறுகாய் நல்லா சுண்டி வரும்போது உப்பு கரிக்கும். அதனால் கம்மியாகவே ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்தெடுத்த கடுகு வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் ஆனால் போதும். நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம சேர்த்த ஐம்பது எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
நம்ம வறுத்து வச்சுருந்த கடுகு வெந்தய பொடியை நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அடி பிடிச்சிடாத அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் அளவு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அந்த புளிப்பு, இந்த வெல்லம், அந்த உப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் ஊறுகாய். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இதுக்கு சாதம், சப்பாத்தி சூப்பரான சைடிஷாக இருக்கும். நீங்களும் இந்த தக்காளி ஊறுகாய் தக்காளி தொக்குவாகவும் கூட சாப்பிட்லாங்க.
நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகோ ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.